திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, வாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் அடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூரமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் பாலாம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு வேதபுரீஸ்வரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மூர்க்கநாயனார் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. தூக்குசீர் தொகை விரிவாக்கினால் சொல்ல வல்ல பிரானெங்கள் பாக்கியப் பயனாம் பதிகுன்றை வாழ் சேக்கிழாரடி சென்னி இருத்துவாம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. கைக்கும் பிணியொடு காண் தலைப்படும் ஏழ்வையினில் எய்க்கும் கவலை கிடைந்து அடைந்தேன் வெம்மை நாவளைக்கும் பைக்கும் அறவரையான் தந்த பாய்மத யானை பத்து திக்கும் பணிநுதற்கண் திருவாளன் திருவடியே. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. தோளினாலுடை மேவ வல்லான் சுடர் வேலினான் உரை வேர்காடு நூலினால் பணிந்தேத்திட வல்லவர் மாலினார் வினை மாயுமே. நூலினால் பணிந்தேத்திட வல்லவர் மாலினார் வினை மாயுமே. இரண்டாம் திருமுறை. களையும் வல்வினை அஞ்சல் நெஞ்சே கருதார் புறம் உளையும் பூசல் பூசல் செய்தான் உயர்மால்வரை நல்விழாவளைய வெஞ்சரம் வாங்கியைதான் மது தும்பி வண்டளையும் கொன்றையும் தார் மழபாடியுள் அண்ணலே.
மூன்றாம் திருமுறை. அறவிரி கோடல் நீடல் அணிகாவிரி ஆற்றையலே மரவிரி போது மௌவன் மணமல்லிகை கள்ளவிழும் குரவிரி சோலை சூழ்ந்த குழகன் குடமோக்கிடமா இரவிரி திங்கள் சூடியிருந்தானவன் எம் இறையே. நான்காம் திருமுறை. செய்யனின் கமலபாதம் சேருமா தேவர் தேவே மையணி கண்டத்தானே மான்மறி மழுவொன்றேந்தும் செய்வனே சால ஞானம் கற்றறிவிலாதனாயேன் கற்றறிவிலாதனாயேன் ஐயனே ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே. ஐந்தாம் திருமுறை. சிந்தையுள் சிவமாய் நின்ற செம்மையோடு அந்தியாய் அனலாய் புனல்வானமாய் புந்தியாய் புகுந்து உள்ள நிறைந்த எம் எந்த ஏகம்பம் ஏத்தி தொழுமினே. ஆறாம் திருமுறை. கரும்பமரும் மொழிமடவாள் பங்கன் தன்னை கணவயிர குன்றனைய காட்சி யானை அரும்பரும்பும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையோடாரங்கம் ஆயினானை சுரும்பமரும் கடிப்பொழில்கள் சூழ்தென்னாரூர் சுடற்கொழுந்தை துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும் பொருளை பெரும் பற்ற புலியூரானை பெரும் பொருளை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஏழாம் திருமுறை. பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்ன என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. எட்டாம் திருமுறை. என்னை நான் என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி சினமால் விடைவுடையான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என்னை செய்த படிரறியேன் பரம் சுடரே. திருச்சிற்றம்பல கோவையார். ஆவாயிருவரறியா அடித்தில்லையம்பலத்து மூவாயிரவர் வணங்க நின்றோனை உன்னாரின் முன்னி தீவாயுழுவை கிழித்ததந்தோ சிறிதே பிழைப்பித்து ஆவாமணி வேல் பணி கொண்டவாறு இன்று ஓராண் தகையே. திரு இசைப்பா. வேந்தன் வளைத்தது மேருவில் அரவு நான் வெங்கணை செங்கன்மால் போந்த மதிலணி முப்பூரம் பொடியாட வேத புரவி தேர் சாந்தை முதல் அயன் சாரதி கதியருள் என்னும் இத்தையலை ஆந்தன் திரு ஆவடு துறையான் செய்க யாரறிகிற்பாரே. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண் மாலெங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாங்குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமர பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. ஏயும் சிவபோகம் ஈதன்றி ஓர் ஒளியாயும் அறிவையும் மாயா உபாதியால் ஏய பரிய புரியும் தனை எய்தும் சாயும் தனது வியாபகம் தானே. 11ஆம் திருமுறை. தண்டலை சூழ் திருவேற்காட்டூர் மன்னன் தகுகவற்றான் கொண்ட வல்லாயம்பன் சூதரை வென்று முன் கொண்ட பொருள் முண்டனல் நீற்றன் அடியவர்க்கு ஈபவன் மூர்க்கன் என்பர். நண்டலை நீரொன் குடந்தையில் மேவுணர்ச்சூதனையே குடந்தையில் மேவு நற்சூதன ஏ. 12ஆம் திருமுறை. சூதினில் வென்றெய்து பொருள் துரி சற்ற நல்வுணர்வில் தீதகல அமுதாக்குவார் கொள்ள தாம் தீண்டார். காதலுடன் அடியார்கள் அமுது செய்ய கடைப்பந்தி ஏதமிலா வகை தாமும் அமுது செய்தங்கு இருக்கும் நாள். அம்பாள் திருச்செவிகளுக்கு. பெருந்தே நிறைக்கும் நரிக்கூந்தல் பிடியே வருக, முழு ஞானப் பெருக்கே வருக, பிறை மௌலி பெம்மான் முக்கட்சுடர்க்கிடுநல் விருந்தே வருக, மும்மதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, பழமறையின் குறுந்தே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடைக்கண் கொழித்த கருணை பெருவெள்ளம் குடைவார் பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக, பசுங்குதலை மழலை கிளியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை கூறியாதே உபதேச மந்திர பொருளாலே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்த அருள் பெறுவேனோ இபமான் மூகன் தனக்கு இளையோனே இமவான் உத்தமி இமவான் மடந்தை உத்தமி பாலா செபமாலை தந்த சர்க்குருநாதா செபமாலை தந்த சர்க்குருநாதா திருஆவினன்குடி பெருமாளே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று அவை சந்தித்ததான்மா சகசமலத்து உணராத அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்சவத்தைத்தே. திருக்குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். சண்டீசர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ் அண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்குப் பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடுத்த மருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவராகி வேழம் முறித்து உமை அஞ்சக் கண்டு ஒன் திருமணிவாய் விள்ள சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. வன்முகில் வடாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்கனல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துருகி நில்லாப்பிழையும் நினையாப்பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள் தரும் பாலாம்பிகை அம்மை உடனுரை வேதபுரீஸ்வரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மூர்க்கநாயனார் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள் வாழி அவனை வணங்குமுடி சென்னி வாழி அவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.